ஆரம்பிச்சிட்டாண்டா.
ஆகுது. இன்னும் ஊருக்குள்ள பஸ் விட மாட்டேன்றாங்க. பள்ளிக்கூடம் போயிட்டானா?
தெரியாது.
பையன் போயிட்டானா?
தெரியாது.
சரி தம்பி, நம்ம ஊர்ல இருந்து சின்ன ஊருக்கு எத்தனை கிலோமீட்டர்?
இருபத்தி ரெண்டு.
அப்ப சின்ன ஊர்ல இருந்து நம்ம ஊருக்கு சொல்லுப்பா.
அது அந்த ஊருக்காரங்க தான் கேட்கணும்.
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா. ஆஹா, சரிதான்டா.
அண்ணா வணக்கம்.
பாத்த வேண்டியதான். மரியாதை போடா, மரியாதை போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏண்டா ஏண்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம்டா, கட்டு சீரழிஞ்சு போவீங்க. அண்ணே அவசரப்படாதீங்க, நீங்க பெரியவங்க, நீங்களா பார்த்து ஒரு நியாயத்தை சொல்லுங்க. நான் பாட்டுக்கு சும்மா இருந்தீங்க, நீங்க போட்டு போட்டு அடிக்கலாமா? உங்களுக்கு எனக்கு பிரச்சனை தான் சொல்லுங்க, உங்க காலில் விழா வந்துடுறேன். என்னதான் இருந்தாலும் ஒரு ஊருக்காரங்க நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா என்ன செருப்பால அடிங்க. அடே, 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 நீங்க அப்படி ஆள் இல்ல, நீங்க தங்கமான ஒரு ஆளு. ஐயோ,
யோ, நிறுத்தியா? அட நிறுத்தியானா? ஏன் அடிக்கிற? கேட்டதுக்கு ஆள் இல்ல நினைச்சியா? இவர் யார் தெரியுமாயா? நான் கட்டுக்க போற பூசையா?
ஐயோ, மூக்குடா, டேய், மூக்குடா, புடா, ஐயோ, போடா, டேய், போடா, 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 டேய், ஊசி, ஊசி போடா, ஊசி, ஊசி போடா.
போதும் விடியா.
மின்னலுக்கு நீ என்னை கட்டிக்க போற பூச்சி என்ன சொன்ன?
ஆமாயா.
டேய், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கடா, உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீ நக்கி சாப்பிடுற, நாங்க கையில அள்ளி சாப்பிடுறோம். நக்கி சாப்பிட்டாலும் நன்றியோட இருக்க. ஆனா கையில அள்ளி சாப்பிடுற மனுஷன் பூரா நன்றி கிட்டவனா இருக்கானடா. உலகமாடாது. இதத்தான் புரட்சி தலைவர் அன்னைக்கே பாண்டாரு. முகத்துக்கு நேரே சிரிப்பவர் கண்கள் முதுகுக்கு பின்னால் சீரும்.
ஆஹா
இங்கப்பா, எப்பா என் பாட்டுல இருக்க கருத்தை கேட்டு ரசிச்சுட்டாடா ராசா.
சோன, எவ்வளவு பெரிய தத்துவத்தை நசுக்கி சுருக்கமா சொல்லிட்டியா.
ஐயா யாரு? ஓ, நீதான் பேசிக்கிந்தியா?
ஒருத்தன் தனியா பாட ஆரம்பிச்சுட்டான்னாவே அவனுக்கு வேலையே இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஆமாப்பா.
அண்ணன் கிட்ட சொல்லப்படாதா?
என்ன பண்ண வேலை இருக்கா?
வாயங்கூட வேலை தர்றேன் பாரு.
புறப்படுவோமா? எப்பா இன்னைக்கு ஒரு நாள் பூரா வேலை இருக்குமோ?
ஒரு நாள் என்னையா, ஒரு நாள் ஒரு வருஷம் கூட இழுத்து வச்சு செய்யி.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு. ஐயா அம்மா, ஐயா வேலை செய்யறா என்னமா வருது? எங்கய்யா இருக்கு?
வந்துருச்சு,
எங்க
அதோ தெரியுது பார்.
எங்க?
அங்க அங்க
எதப்பா சொல்ற?
மழை தண்ணியே இல்லாம மழுங்கி போய் மட்ட மல்லாக்க கிடக்குதே, அந்த மலையை நீ சாணம் பிடிக்கணும்.
மலைய சாணம் பிடிக்கவா?
ஆமா, அந்த மலைய ரெண்டா பொளந்து மான் கொம்பு மாதிரி சிறுசா சீவி என் கையில சின்னதாக்கி கொடுக்குற.
என்னடா சொல்றீங்க?
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னது?
எங்க தாத்தா எனக்கு செல்லமா எழுதி வச்ச மலை, விளையாட்டு சாமா இல்லைன்னு கேட்டதுக்காக கொடுத்த மலை. கடையும் போது அதுக்குள்ள வாழ்ற சிங்கம், புலி, கரடி, கௌதாரி, கரட்டோந்தி, கருங்குரங்கு இதுகளுக்கு எந்த உயிர் சேதமும் ஏற்படாம கடையணும். அப்படி சேதாரம் ஏதாவது ஏற்பட்டுச்சு
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். அந்த மிஷின் தூக்கி இப்படி வை ராஜா. வைடா. தனிய பிடிச்ச கழுத புடிச்சு முழுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ? ஏயா வேட்டியை கிழிக்கிற?
ஆமா, நீ சாணம் பிடிக்கிற சாக்குல மலைய சாச்சி விட்டு போயிட்டானா என்னத்தை புடிச்சு கட்டுறது? அதுக்கு தான் என் வேட்டியை கிழிச்சு கயிறா திரிச்சுக்கிட்டு இருக்க. சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஐ எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே. அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
சாணப்படி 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 சாணப்படி.
ராஜா, உனக்கு சாணம் பிடிக்கணும்ல? இப்ப நீ என்ன பண்ற? உன் குலசாமியை கும்பிட்டுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நல்லா கிறு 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 கிறுன்னு சுத்தி நில்லு பாப்பா. ரெண்டு செகண்ட்ல சாணம் பிடிச்சிட உனக்கு.
பிடிச்சிருவியா?
ஆமா.
என்ன மழையும் காணோம் ஆளையும் காணோம். மழைய சாணம் பிடிச்சு அவனே எடுத்துட்டு போயிட்டானா? ஐயோ, மழைய களவாண்டான், மழைய களவாண்டான்.
ஐயோ மாமா, வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
வேட்டி இறக்கி விட்டா உன்னைய கொண்டு போயிருவாங்கடி. ஏற்கனவே கலர் வித்தியாசமா இருக்கு.
யார் யாவன்?
எவனோ வெட்டி பயலா இருக்கும் ஐயா.
வெட்டி பயலா?
அப்படித்தான் தெரியுது.
ம்.
அடியே, இது காவாலிப்பை ஊரு. காவாலிப்பை ஊர்ல காவாலித்தனமா வேட்டி கட்டினா தான் கை பிடிச்சவன கடைசி வரைக்கும் காப்பாத்த முடியும். தெரியுதா? வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான். அசிங்கமா இருக்கா?
கூப்பிடுங்க ஐயா.
அசிங்கமா.
ஏழு ஆயிரம் அவசர ஐயா கூப்பிடுறாரு.
எந்த ஐயா?
அங்க வந்து பாரு, யாருன்னு தெரியும்.
என்னைய அவசரமா படத்துக்கு போறன போய்கிட்டு ஐயா கூப்பிடுறாரு கொய்யா கூப்பிடுறாருன்னு இருக்க.
நர்றா முதல்ல அங்க வந்து பேசு.
வாடி போவா, ஆறா இருந்தா தன்னா வா வா.
நர்றா வேகமா.
ஐயோ ஐயாவா, சொல்லவே இல்ல. கும்புற ஏட்டையா?
நான் உனக்கு ஏட்டையாவா?
ஐயா, எங்க ஊர்ல காக்கி சட்டை போட்டவன பூரா ஏட்டையா ஐயா கூப்பிடுவான். உங்களை மாதிரி ஒசரமான அதிகாரிகளை பார்த்ததில்ல சாமி.
ஆமா, வேட்டிய முதல்ல எப்படி கட்டியிருந்த?
முதல்ல இப்படிதாங்க.
ஏய், வேட்டிய முதல்ல எப்படி கட்டியிருந்த?
இப்படியா கட்டியிருந்தேன்?
முதல்ல எப்படி கட்டியிருந்த?
இந்தாங்க ஐயா,
ஒருவேளை இப்படி இருக்குமோ?
ஏய், முதல்ல கட்டுறா கட்டுறா.
எப்படி கட்டிருந்தையா? எப்படி கட்டிருந்தையா?
திரும்ப அப்படி
எப்படி கட்டிருந்தேன்?
அதுல போடுங்க ஐயா.
கட்டுற ராஸ்கல். சரி, இப்ப எங்க போற?
படவடி படத்துக்கு போறியா? எம்ஜிஆர் படத்துக்கு.
சினிமாக்கு போகும்போது இந்த கட்டுன திரும்பி வரும்போது எப்படி வருவ? ஏமா உனக்கு அறிவு இல்ல? நீ ஏன் சொல்லக்கூடாது?
நான் அப்பவே சொன்னேங்க, அவர் தான் கேட்கல.
ஏய், அங்க என்ன?
சும்மா பேசிக்கிட்டு.
யோ கான்ஸ்டபிள், அந்த வேட்டியை அப்படியே உருவு.
சரிங்க ஐயா. ஏய் ஒன்றைங்க ஒன்றா ஒன்றான இந்தாங்க ஐயா.
ஐயா ஐயா இருங்க இருங்க, மடிப்பு கலையாம எடுத்துறியா? இருங்கயா, கசங்கிருமியா? ஐயா ஐயா,
ஏய், இந்த கட்டுக்கு உனக்கு நாலு இன்ச்சு இருந்தா போதாது?
ஐயோ
கட்டுறா.
எது இதுயா?
என் வண்டி தொடக்க வச்சுக்கயா.
ஆகட்டுங்க ஐயா.
என்னங்க சாமி?
கட்டுறாங்கிறல்ல. இனிமே உன்னை இந்த பக்கம் பார்த்தேன் சுத்தம் பழுத்துரும்.
ஐயோ வேணாங்க, ஐயோ வேணாங்க, விட்டுருங்க.
ஓடி போயிடு. ஓடான்றல, ஓடுறா ஓடுறான்.
ஐயா ஐயா ஐயா, காணாமே.
சீக்கிரம் ஓடிடலாம்.
ஏன் இப்படி மேலே எங்கேயும் பாக்குறான்? எங்கேயாவது நம்மளால பாதிச்சிருப்பானோ? இருக்கு இருக்கும். இவனு நம்ம ஹோட்டல்ல கரப்பான் பிரியாணி சாப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன். வக்கீல் வேற இந்த நேரத்துல ஊர்ல இல்லையே. நகல்றா, நம்மள நகன்ற வேண்டியதான். நகலுவோம்ல. ம் ம் ஸ்பீடு எடுக்கிறானே. யோ, நான் என்னையா குத்தம் பண்ணீங்க? என்ன எப்படி துரத்துற?
நீ குத்தம் பண்ணான்னு எவன் சொன்ன? மணி கேட்கலான்னு கிட்ட வந்தா இப்படியாடா ஓடுவ?
மணி கேட்க வந்தியா?
பின்ன சொத்தை எழுதி வந்த மடப்பட போடா. உன்னால வண்ணாரப்பட்ட ஒரு ரெண்டு மாசம் மிஸ் பண்ணிட்டா. போடா.
ஏய் வாயா இங்க.
என்னடா வண்ணாரப்பட்ட?
இப்ப நீ எங்க போன? இதாயா வண்ணாரப்பேட்டை.
வண்ணாரப்பட்ட வந்துட்டனா?
இந்த விரட்டு வெட்டா வண்ணாரப்பேட்டை மட்டும் இல்லையா, மதுரைக்கு பக்கத்துல இருக்க வாடிப்பட்டியே வந்துடும்.
எப்படியோப்பா என் பஸ் காசை மிச்சப்படுத்திட்டேன். வரட்டுமாப்பா?
ஏய் ஏய் இங்க வாங்க.
என்ன
என்ன வச்சு நீ வண்ணாரப்பேட்டை வந்துட்ட, இப்ப நான் யாரை வச்சு டீலர் போறது?
நீ எவங்கிட்டயாவது எதையாவது கேட்டு துரத்திக்கிட்டு பா. வரட்டுமாப்பா? ஏப்பா இந்த கோதண்ட ராம ஏன் ஓடாதப்பா. இந்த கோதண்ட ராம எங்க பாருங்க. ஐயோ,
இவன் எல்லாமே திகிலாவே விசாரிப்பான் போல் இருக்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். ஏண்டா போர்டெல்லாம் புதுசு புதுசா அழுகுற, ஆனா போன வருஷம் வாங்கின டீ தூளை மட்டும் மாத்த மாட்டேங்கிற.
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி டீல எச்ச துப்பி கொடுத்துருவேன்.
ஐயா என்னடா காக்கா ஆயிருந்துருச்சு, முரட்டு காக்கா யாருக்கு போட்டுருக்க? சரி கலவருக்கு கிளாஸ்ல கொஞ்சம் தண்ணி.
உன் சட்டையை அசிங்கம் பண்ண காக்காவை நான் ரத்தத்தை பார்க்காம விட மாட்டேன்.
என்னடா கல்லையும் காணா காக்காயும் காணா?
கல்லு எங்க போச்சு? கல்லு எங்க விழுந்திருக்கும்?
என்னடா
கல்ல காணமானே. அண்ணா இதோ இருக்குனே. அண்ணே காக்கா ரத்தம் காயத்தோட எஸ்கேப் ஆயிடுச்சுனே.
அப்ப இது என்ன?
டேய் பெயிண்ட், எங்க அண்ணன் மூஞ்சில சோப் பெயிண்ட் ஊத்திட்டா.
பெயிண்டா?
நான் ஊத்தலங்க.
கொல்லாம விட
என்ன டேய், ரத்தத்தை பெயிண்ட்னு சொல்லலாம மேற்கொண்டு இவனை என் மேல தள்ளி கொல்லாம பாக்குறீங்க. இப்ப பொண்ணே கொல்லடா.
கூப்பிடுறாருன்னு தெரியலையே. மிஸ்
ஐயோ என்ன அடிச்சது? பெருசுக்குள்ள டாப் ஓபன் ஆகி போச்சு.
ஏய், ஏன் மேல கல் எடுத்து அடிக்கிறா? உன் மண்டையை உடைக்காம விட மாட்டேன்டா. உன்னை விட மாட்டேன்டா. உன்னை விட மாட்டேன்டா.
என்ன இவனுக்கு ஓபன் ஆகி
ஏய், உன்னை விட மாட்டேன்டா.
குளிக்கிற படம் ஊத்திராரா? சொன்ன கண்ணாடா, சொன்ன கண்ணாடா, வாடா. பாவி பயலே, டீ குடிக்க வந்தே மலை ஊத்திட்டானே. ஏன்டா அப்படி பதிலுக்கு பதில் கோவப்படுறீங்க?
அடே, கடையில இருந்து தண்ணி எடுத்து ஊத்துடா.
தண்ணி எங்க இருக்கு?
அந்த கேன்ல இருக்குடா. சீக்கிரம் ஊத்துடா, நல்லா ஊத்துடா.
என்னடா தண்ணி ஊத்துறோம்னு ஓவரா அறியுது?
அது மண்ணெண்ண கேள்றா மடையா.
மண்ணெண்ணையா?
கடையை கொளுத்திட்டு
முதல்ல சொல்ல வேண்டியதுதானே, மூதேவி.
காலி பண்ணிட்டானே.
எல்லாரும் தப்பிச்சு ஓடுங்கடா, ஓடுங்கடா.
ஐயோ, என் பழப்புல நெருப்பள்ளி போட்டானே.
அட படுபாவிகளா, ஒரு காக்கா இம்புட்டோண்டு ஆயிருந்ததுக்கு இவ்வளவு பெரிய கலவரமாடா? கொஞ்ச நேரத்துல டீ கடையை டீ கடையாக்கி இந்த ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே.